சீ, ஏன் தான் அப்படிலாம் இன்டீசெண்டாக பண்ணிட்டு இருக்கீங்களோ புரியல. தாத்தா நான் டச் பண்ணல தாத்தா, சும்மா ஃப்ளேவர் என்னன்னு தான் தாத்தா பார்த்தேன். தாத்தா ஏன் தாத்தா அப்படி திட்டுறாங்க?
சின்ன பிள்ளை எப்படி சொல்லுதுன்னு பாத்தியா நந்தினி? ஏன் நந்தினி இப்படி பேசுற? ஓ புள்ள மாதிரி தானே அந்த பிள்ளையும் இருக்கு. அந்த பிள்ளைக்கும் ஓ பிள்ளை வயசு தானே, ஓ பிள்ளை பண்ற சேட்டை தானே நந்தினி அதுவும் பண்ணும். இப்ப நான் உன் கேக்க தொட்டு பார்த்ததுனால என்ன நடந்துச்சுன்னு அனு நீ கேட்க வேணாங்கிற. அனு, அவ உன் மாமா பொண்ணு, அத முதல்ல மனசுல வச்சுக்கோ. யாரோ ஒருத்தி மாதிரி நடத்துறீங்கல்ல எல்லாரும். சரி, சுசீலாவை விட்டு தள்ளுங்க. குழந்தைங்க என்ன பண்ணுச்சா நந்தினி? ஏன் நந்தினி சும்மா கொஞ்சமாவது பாவம் பாரு சரியா? எனக்கு அப்படியே நீங்க நடத்துறத பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குமா நந்தினி. சத்தியமா சொல்றேன், ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு தெரியுமா?
பா, யாராவது கேக்க தொட்டு பாப்பாங்களாப்பா? இந்த பிள்ளை சும்மா நை நைன்னு வந்து தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு. சீ, கை கழுவுச்சோ கழுவலையோ தெரியல. இங்க பாருங்க அத்தை, நான் கையெல்லாம் நீட்டா கழுவி தான் இருப்பேன். சும்மா மண்ணிலலாம் நாங்கள் அதிகம் மேக்ஸிமம் விளையாடவே மாட்டோம் அத்தை. நானும் எங்கள் அக்காவும் அந்த திண்ணையில தான் உட்காந்தே இருந்தோமே தவிர சும்மா அங்கங்கே மண்ணிலலாம் நாங்கள் விளையாட மாட்டோம் அத்தை. மேக்ஸிமம் கை கழுவ மாட்டோம். இப்போ இங்கே வரோன்னு கூட அம்மா கை கால்லாம் கழுவிட்டு வாங்க தங்கம் அப்படின்னு சொல்லி தான் அம்மா கூட்டிகிட்டு வந்தாங்க தெரியுமா அத்தை? கை கழுவி தான் அத்தை இருக்கு. ரொம்ப ஓவரா பேசாத என்ன.
ஏமா, உன் அண்ணன் பிள்ளைய உனக்கு மருமக தானமா வேணும். ஏமா அப்படி பண்ற? உன் அண்ணன் பிள்ளைய உனக்கு பிள்ளைக மாதிரி தானம்மா, நல்லா பாத்துக்க கூடாதா? உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணன் தானே. அண்ணன் மேலதான் பாசம் இல்லைன்னா பிள்ளைங்க மேலேயுமா பாசம் இல்லை சொல்லு?
யார் சொன்னது அண்ணன் மேல பாசம் இல்லைன்னு? ஏப்பா யாருப்பா சொன்னது அண்ணன் மேல பாசம் இல்லைன்னு? நானும் என் அண்ணனும் எப்படி நடந்துட்டேன்னு உங்களுக்கு தெரியாதாப்பா? ஏப்பா எங்க அண்ணன் என் மேல உசுரா இருந்துச்சுப்பா. தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு சுத்தி சுத்தி வரும். நான் என்ன கேளு, நான் கேட்கறதுக்கு முன்னாடியே என் அண்ணன் எனக்கு செய்யும்ப்பா. பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பண்ணும். அது ஊர்ல இருந்து வரும்போதெல்லாம் எனக்கு ட்ரெஸ் என்ன, வளையல், பாசி, செயின், அது இதுன்னு எனக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ்ல இருந்து ஃப்ரூட்ஸ்ல இருந்து அவ்வளோ வாங்கிட்டு வந்து எங்கள் அண்ணன் எனக்காக கொடுக்கும்பா. எல்லாம் உங்களுக்கு தெரியாதாப்பா? ஏப்பா என் அண்ணனை எனக்கு எவ்வளோ பிடிக்குன்னு உங்களுக்கு தெரியாதாப்பா? ஊரே எங்கள் அண்ணன் தான் எனக்கு உசுறு, எங்கள் அண்ணன் இல்லைன்னா நான் இல்லை, எங்கள் அண்ணன் மட்டும்தான் எனக்கு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சவன் தானப்பா இந்த நந்தினி. ஏன்ப்பா உங்களுக்கு தெரியாத அந்த விஷயம்? தெரியும்லப்பா. நான் என்ன சொல்லிட்டு தெரிஞ்சேன்? என் அண்ணனும் நானும் எப்படி இருந்தோம், எப்படி க்ளோஸாக இருந்தோம், அடிச்சுப்போம். என் அண்ணனுக்கு ஒன்றுனா துடியா துடிப்பேன்ப்பா. அதுக்கு ஒரு முள்ளு குத்துனா கூட நான் எவ்வளோ கஷ்டப்படுவேன்னு உனக்கு தெரியாதாப்பா? ஏன்ப்பா உங்களுக்கு தெரியாதா? எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டே ஏன்ப்பா இப்படி கேட்குறீங்க? உன் அண்ணன் மேலே தான் உனக்கு பாசம் இல்லைன்னு. ஏன்ப்பா என் அண்ணன் மேலே பாசம் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? சொல்லுங்கப்பா.
எல்லாமே நடந்துகிட்டதான், எல்லாமே இருந்ததான். சரி ஓகே, இப்ப ஏன் அந்த பிள்ளைங்களை இப்படி பண்ற? அப்படி பாசம் உள்ளவன் அண்ணன் பிள்ளைங்களை கண்ணுங்கருத்துமா பாத்துக்கணும் இல்ல?
ஏன்பா அப்படி இருந்த எங்களை பிரிச்சது யாருப்பா? துளி கூட என் மேல பாசம் இல்லாம ஆக்குனது யாருப்பா? சொல்லுங்கப்பா, யார் அப்படி ஆக்குனது? யார் அப்படி எங்களை பிரிச்சது? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? எல்லாத்துக்கும் காரணம் இந்த சுசிலா தானப்பா. இவங்க எங்க அண்ணன் லைஃப்ல எப்ப வந்தாங்களோ சுத்த எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சாங்கல்லப்பா. என்ன அண்ணன் தங்கச்சி பாசம் அப்படி? அண்ணன் தங்கச்சி கூட சேரக்கூடாது, நீ என்ன உங்க அண்ணா அண்ணா அண்ணான்னு உங்க அண்ணன் பின்னாடி சுத்திட்டு இருக்கா, எங்களை கொஞ்சம் ஃப்ரீயா பேச விடுறியா? அண்ணா அண்ணா அண்ணன் அண்ணன் பின்னாடி சுத்திட்டு இருக்கா, உன் அண்ணன் கூட போயிட்டு வர்ற, உங்க அண்ணன் கூட பண்ணிட்டு இருக்கா, அது பண்ற இது பண்ற அப்படி பேசுற, கொஞ்சம் கொலாவுறீங்க அப்பெல்லாம் பேசிச்சு. தெரியாதப்பா உங்களுக்கு? அப்ப என் உசுரே ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துச்சுப்பா. என்னடா அண்ணி நம்மளை இப்படி கேட்குறாங்களே, நம்ம அப்படி என்ன பண்ணிட்டோம், நம்ம அண்ணனை நம்ம விட்டு போனதும் இல்லை பிரிஞ்சதும் இல்லையே அப்படின்னு எவ்வளோ கஷ்டமாச்சு தெரியுமாப்பா. அந்த நிமிஷத்துல எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அண்ணி. படிச்சுக்கிட்டு இருந்தவளை கல்யாணம் கட்டி கொடுத்துட்டாங்க. ஏதோ எனக்கு நல்ல புருஷன் அமைஞ்சதுனால என்னை நல்லா படிக்க வச்சுட்டாரு. இல்லைன்னா என் கதை என்னப்பா இருக்கும்? படித்து முடிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போனப்புறம் பண்ணலான்னு இருந்த என்ன எங்கள் அண்ணன்கிட்ட அதையும் இதையும் சொல்லி, தங்கச்சியை ஏன் இன்னும் வச்சிருக்க, அக்கம் பக்கத்துலலாம் ஏன் பொம்பளை பிள்ளை இருக்குன்னு கேட்குறாங்க, கட்டி கொடு கட்டி கொடுன்னு சொல்லி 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 எங்கள் அண்ணனை கட்டி கொடுக்க வச்சிருச்சு இல்லைப்பா. ஏப்பா அதுக்கப்புறம் கட்டி கொடுத்துட்டு போன எங்கள் அண்ணன் தான். டெய்லி எங்கள் அண்ணன் வெளியூரில் இருந்தால் ஃபோன் பேசாத நாளே கிடையாது. ஆனால் அப்புறம் கட்டி கொடுத்ததுக்கப்புறம் நானாக கால் பண்ணாலும் பயமா நந்தினி வேலை இருக்கு, பயமா நந்தினி வேலை இருக்கு, ஒரே வார்த்தை சொல்லிட்டு வச்சிரும். திருப்பி கூப்பிடாது. திருப்பி நான் கூப்பிட்டேன்னா அம்மா பிஸியாக இருக்கேம்மா, அவ்வளோதான். இப்படியெல்லாம் இருந்த எங்கள் அண்ணன் தங்கச்சிய என்ன வார்த்தைப்பா கேட்குறீங்க எங்கள் அண்ணன் எனக்கு பிடிக்காதுன்னு? ஏன்பா இன்ன வரைக்கும் எங்கள் அண்ணன் என்கிட்ட பேச மாட்டேங்குது சரியா. நான் அப்படி என்னப்பா பண்ணேன்? உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நான் பார்த்துக்கிறது தப்பா? சொல்லுங்கப்பா, இங்கே ரெண்டு பேரும் நாங்கள் பார்த்துக்கிறது தப்பா? சரி ஓகே, எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு வேண்டாம் விடுங்க.
நந்தினி, நீ என்னை எவ்வளோ வேணாலும் திட்டுமா, என்ன வேணாலும் சொல்லுமா, என்ன வேணாலும் பேசுமா. நான் சத்தியமாக என்ன சொல்கிறதுனா சத்தியமாக நான் சாரி நந்தினி, மன்னிச்சிரு நந்தினி. நான் எவ்வளோ உன்கிட்ட சாரி கேட்டாலும், எவ்வளோ மன்னிப்பு கேட்டாலும், உன் காலில் விழுந்து கெஞ்சி கெதறினாலும் நான் பண்ணதுக்கெல்லாம் நான் எங்கே போய் என்ன பண்ணுவேன்னு தெரிலம்மா. நீ எவ்வளோ வேணாலும் திட்டு வாங்கிக்கிறேன். பாப்பா சுபி சோபி வாங்க நம்ம போகலாம்.
இவ என் கேக்க நாஸ்தி பண்ணிட்டால கைய வச்சு. இங்க பாருங்க, எனக்கு இந்த கேக் வேண்டாம், எனக்கு புது கேக் தான் வேணும். ஏய் இவ ஒருத்தி வச்சதுனால பெண்ணடி விடு. அந்த சைடு தானே அவ வச்சா, அந்த சைடு வெட்டிக்கலாம். சும்மா அனு டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத, அம்மாவே கோவத்துல இருக்கேன் சரியா? போமா அங்கிட்டு. அவ கை வச்சு கேக்க நான் வெட்டணுமா?
என்னால முடியாது. நானே இன்ன வரைக்கும் கை வைக்காம தொடாம பார்த்துட்டு இருந்தேன். டபக்குன்னு வந்து கைய வச்சுட்டான். மூஞ்ச பாரு. ஏ அனு, என்னடி இப்ப என்ன உன் கேக்ல கைய தானே வச்சேன், என்னமோ என் காலை தூக்கி வச்ச மாதிரி பேசுற. கைய வச்சதுல உன் கேக் கட் பண்ண மாட்டியா? ஏண்டி கையில என்ன தப்பி இருந்துச்சு? ஒன்னும் இல்ல, சும்மா அந்த ஃப்ளேவர் பாக்குறதுக்காக இப்படி பண்ணேன். கை கூட நான் வைக்கல. ரொம்ப ஓவரா பண்றா. என்ன ரொம்ப ஓவரா பண்றா? நந்தினி அத்தை, என்னடா இந்த குட்டி பிள்ளை இப்படி பேசுதுன்னு நினைக்காதீங்க அத்தை. எங்களுக்கும் பேச தெரியும், ஆனா பெரியவங்களை பேசக்கூடாது, அம்மா பொதுவான இடத்துல யாரையும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அத்தை நான் இவ்வளோ நேரம் அமைதியாக பொறுமையாக சொல்லிட்டு இருந்தேன் உங்ககிட்ட. ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க அத்தை. நாங்கள் யாரோ எவரோ உங்கள் கேக்கை வந்து தொட்டுட்டேனா? ஏங்க அத்தை? எங்க பாரு, என்னப்பா உங்ககிட்ட யாரும் இந்த எக்ஸ்பிளைன்லாம் கேட்டா? வாய் மூடிட்டு அமைதியா நில்லு. என்னடி அனு, இப்போ இந்த கேக் உனக்கு வேணாமா? ஆமா, எனக்கு இந்த கேக் வேணாம். சரி ஓகே, அப்பாக்கு கால் பண்ணி நான் வேற ஒரு கேக் கொண்டு வர சொல்றேன். ஓகே? ஓகேம்மா. சரி, இந்த கேக்குக்காக இப்படி பண்றீங்க நீங்க? ஏங்க நந்தினி அத்தை, நாங்கெல்லாம் இதை விட பெரிய பெரிய கேக்கு, இந்த செலப்ரேஷன் என்ன பெரிய பெரிய செலப்ரேஷன். எங்கள் வீடு ஃபுல்லுமே டெக்கரேஷன் பண்ணுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பலூன்ஸ் இருக்கும். எங்கள் வீட்டுக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி எல்லாரையும் நாங்கள் வருஷம் வருஷம் பர்த்டேக்கு வர சொல்லுவோம். இது என்ன ஜுஜுபி பர்த்டே? நாங்கள் பார்க்காத பர்த்டேவா? எங்கள் அப்பாவுக்கு இந்த டேபிள் ஃபுல்லாக எங்கள் அப்பாவுக்கு நிறைய வெரைட்டி ஆஃப் கேக் வாங்கி தருவாங்க. அவ்வளோ வச்சுருப்போம். நீங்கள் அந்த ஒரே ஒரு கேக்கு கொஞ்சம் கப் கேக்ஸ் தான் வச்சுருக்கீங்க. இதுக்கு இவ்வளோ பண்ணுறீங்கல்ல அத்தை? நான் ஒரு கை வச்சதுனால அந்த கேக்கை மாத்துறீங்களா? எங்கள் வீட்டுக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் அக்காவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வரும்போது எல்லாருமே கை வச்சு ஃபஸ்ட்டே கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு நக்கி சாப்பிட்ருவோம். அதெல்லாம் நாங்கள் பார்க்காம நாங்கள் வெட்டி சாப்பிடுவோம். நான் சும்மா அப்படி பார்த்தேன்னா அதுக்கு இந்த கேக்கு வேண்டாமா உங்கள் பொண்ணுக்கு? ஏங்கத்த?
சபாஸ்டா, சூப்பர்டா சுபி. சொல்லுமா, உன் அண்ணன் பொண்ணு கேக்குது கேள்வி, சொல்லு, இப்ப பதில் சொல்லு.
பா சும்மா இருக்க சொல்லுங்க அந்த பொண்ணை.
அந்த பொண்ணவா? ஏன் நீ பேசு.
அத்தை, என்னையும் எங்கள் அப்பா ராயலாக ரிச்சாக தான் அத்தை வளர்த்தாங்க, என்னையும் எங்கள் அக்காவையும். ஏதோ இப்போ எங்கள் நிலமை இப்படி வந்து இருக்கும். நீங்கள் டெய்லிக்கு டெய்லிக்கு எங்களை பிடிச்சி இப்படி திட்டுறீங்க. சரி ஓகே த, ஆனால் நாங்கள் எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிறோம் தான். ஏங்கன்னா எங்கள் நிலமை அப்படி இருக்குது, வேறு வழி இல்லாமல் நாங்கள் வேறு போக இடம் இல்லாமல் எங்கள் அம்மா உங்கள் வீட்டை சுற்றி வேலை பார்த்துட்டு ஏதோ இருக்காங்க. ஏதோ வீட்டுக்குள்ளே வரக்கூடாது நீங்கள். சரி ஓகே. தாத்தா வந்து எங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு கம்பல் பண்ணதுனால மட்டும்தான் அத்தை நாங்கள் இந்த பர்த்டேக்கு வந்தோம். இல்லைன்னா நாங்கள் வந்திருக்கவே மாட்டோம். அப்போவும் எங்கள் அம்மா போக வேண்டாம், நாங்கள் வரல மாமான்னு தான் தாத்தா கிட்ட சொன்னாங்க. தாத்தா தான் அத்தை கேட்கல. இங்கே பாருங்க அத்தை, இந்த பர்த்டேலாம் எங்களுக்கு ஒரு புதுசே கிடையாது. நாங்கள் இதெல்லாம் பார்த்து எவ்வளவோ நல்லா பர்த்டே கொண்டாடி இருக்கோம் அத்தை. இதை விட சூப்பராக இப்படிலாம் பேசாதீங்க சரிங்களா?
ஏய் வாயை மூடு, வாயை அடிச்சிருவேன் உடச்சிருவேன் பாத்துக்க. சுபி சோபி கூப்பிட்டுட்டு வாடி, அவளை போவோம் வாடி சுபி.
ஆ இருமா.
சுபி ஓவரா பேசிட்டு இருக்க, பெரியவங்க தானே, இப்படிலாம் பேசலாமா? அப்படிலாம் பேசக்கூடாது, வா நம்ம போயிடுவோம். ஓ மேலே தாண்டி தப்பு இருக்கு.
என் மேலே தப்பு இல்லை, யார் மேலே தப்பு இல்லை, சரியா? இவங்க மேலதான் தப்பு. டேய் ஓவரா பேசுற பாப்பா, கிளம்பு. ஏங்க அத்தா கிளம்பணுமா? கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லைல்ல உங்களுக்கெல்லாம். பா என்னப்பா இது, இத்தனூன்ல இருந்துகிட்டு என்னை இவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இருக்கு, நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கியா?
கேட்கட்டும் கேட்கட்டுமா, கேட்கட்டும், நல்லா கேட்கட்டும், நல்லா வாங்கிக்க. யார் கேட்குறா? உன் அண்ணன் பிள்ளை தானே கேட்குது. பேசுனா பேசிட்டு போட்டும், வாங்கிக்க. நீ திட்ட இதுல என்ன இருக்கு? குறைஞ்சு போயிருவியா என்ன? இதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடு.
ஏன்னா ஒன்றும் இல்லை விடுவா. அப்ப என்ன பேசினா கேட்டுட்டே நான் இருப்பேனா? இங்க பாருங்க அத்தை, ரொம்ப ஓவரா பேசாதீங்க சரிங்களா? இன்னைக்கு பணம் இருக்கும், நாளைக்கு பணம் இருக்காது அத்தை. இந்த எங்க நிலைமை மாதிரி தான் பணம் இருந்துச்சு, இன்னைக்கு 10 பைசா பணம் கிடையாது எங்க அம்மா கிட்ட. தாத்தா இதுக்கு தானே எங்க அம்மா நான் வரல வரல விட்டுருங்க சொன்னாங்க. ஏங்க தாத்தா எங்களை கூட்டிட்டு வந்தீங்க இவங்க கிட்ட எல்லாம் பேச்சு வாங்குறதுக்கா? தாத்தா இன்னைக்கு நாங்க இப்படி இருந்தாலும் எங்க அப்பா ஒரு நாளைக்கு வந்து எங்களை நல்லா வச்சுப்பாங்க தாத்தா, சரிங்களா? இது மாதிரிலாம் கூட்டிட்டு வராதீங்க தாத்தா, இவங்கெல்லாம் ரொம்ப ஓவரா பேசுறாங்க. மா நீ ஃபீல் பண்ணாதம்மா, இவங்கெல்லாம் அப்படி பேசுறாங்கன்னு ஃபீல் பண்ணாத சரியா? நாங்க படிச்சு பெரிய ஆளா உன்னை சூப்பரா பாத்துக்கிறேம்மா, நான் இருக்கேன், கவலைப்படாத. இந்த அத்தை முன்னாடி கெத்தா வந்து நிக்கலாமா, வாமா நம்ம போலாம்.
என் தங்கம் எப்படி பேசுது பாரு. இப்படி ஒரு புள்ள நம்ம வீட்டுக்கெல்லாம் ரொம்ப தேவைதான்.
பேத்தீரோ என்ன திட்டுது பேசுது ரொம்ப பெருமையா இருக்கீங்களோப்பா? ஏங்கப்பா ரொம்ப பெருமையா இருக்கீங்களோ? ம் சரிங்கப்பா சரிங்க, நீங்க நடத்துங்க நடத்துங்க, உங்க நடத்தே சரியில்லை தான்.
சுபி வாடி, ஏண்டி இப்படி திட்டிக்கிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க? அப்படிலாம் பேசக்கூடாதுடி. உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், நம்மளை கொன்றுவார். வா போகலாம், ஏண்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா நானும் பார்க்குறேன், நம்ம வந்ததுல இருந்து இந்த அத்தை என்ன என்ன திட்டணுமோ என்ன என்ன பேசணுமோ அவ்வளோ திட்டுறாங்க, அவ்வளோ பேசுறாங்க. நாம என்ன கேட்டுட்டே இருக்கணுமா அந்த அத்தை பேசுறதெல்லாம்? நமக்கு தேவையே என்ன அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டே இருக்கணும்னு? அதனால தாம்மா எனக்கு கோவம் வந்து இன்னைக்கு பிடிச்சி நல்லா திட்டுனேன். சாரி அத்தா உங்களை திட்டினதுக்கு. வாமா நம்ம போலாம். இத்தினூண்டு வாண்டு என்னை எப்படி எப்படியெல்லாம் பேசிட்டு போகுதுப்பா. எல்லாம் என் நேரம், இதுக்கிட்டலாம் நான் திட்டு வாங்கணும் கேட்டுக்கணும்னு எல்லாம் என் நேரம்ப்பா. யாரை சொல்லி என்ன செய்யறது?